ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஐபோன். ஸோ இப்போ ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு பரவலாக போயிட்டுருக்குது, அனுஷனுடைய அரெஸ்ட்டு. ஸோ அனுஷனுடைய அரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு கேவலமான ஒரு விஷயம். ஸோ நான் இதுக்கு முன்னாடி அனுஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சப்போர்ட்டிவான ஒரு பர்சன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஸ் அ யூடியூபராக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய சில யூடியூபர்ஸ் சேனல்ஸு இதெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயங்கள் இருக்குது. ஏன்னா உங்களோட டிஆர்பிக்கும் உங்களுடைய வியூஸுக்கும் உங்களுடைய என்ன சொல்கிறது ஒரு டெவலப்மெண்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சில உண்மையான விஷயங்களை நீங்கள் பேச மறந்துறீங்கிறது உண்மையான ஒரு விஷயம். நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும், இதில் ஜாதி பேதம் எதுவுமே கிடையாது. ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பெக்ட்ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜனாதிபதி அருணா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நன்றி சொல்லிக்கணும். அனுஷன் செய்தது தவறாக கரெக்டாக கேட்டால் என்னைய பொறுத்தவரை தவறான ஒரு விஷயம். இதுதான் உண்மையும் கூட. அனுஷனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு யாருமே இந்த விளக்கு பிடிச்சிட்டு வராது தயவு செய்து. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நடக்கக்கூடிய அஃபென்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக வந்துட்டு பண்ணக்கூடிய அஃபென்சஸ் வந்துட்டு ஒரு க்ரைம் ஒரு பர்டிகுலர் டீம்ஸ் வந்துட்டு அப்படி இருக்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ட்ரக் மாஃபியா கேங்ஸ் இந்த மாதிரி ஒரு டீம்ஸ் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸ்பெசிஃபிக்காக சைல்டு அண்ட் உமன்ஸ் வந்து ஹராஸ் பண்ணக்கூடிய டீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சமூக வலைத்தளங்கள், ஒரு யூடியூப் சேனல்ஸ், ஒரு ஃபேஸ்புக், ஒரு டிக்டாக்கு இந்த மாதிரியான ஒரு வலைத்தளங்களை வந்து பார்த்தீங்கன்னா அஃபென்சஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃப்ரீக்வெண்ட்டான ஒரு அஃபென்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கிரிமினல் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய பர்சன்ஸில் வந்து தயவு செய்து இந்த மாதிரி விஷயங்களை பேசாதீங்க. ஏன்னா அனுசன் என்னை பொறுத்தவரையில் ஒரு ஆஸ் ஒரு ஹியூமானிட்டியாக I respect him. But வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமுமே நம்ம யாருக்குமே சப்போர்ட்டிவாக நம்ம பண்ண முடியாது. அதே மாதிரி ஸ்பெசிஃபிக்காக டாக்டர் அர்ஜுனா பார்லிமெண்ட் ப்ரீவியஸாக வந்து பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட் எம்பியாக இருக்கக்கூடிய ஒரு டாக்டர் அர்ஜுனா அவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து இதுதான். ஏன்னா இங்கே நடக்கக்கூடிய அஃபென்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக and childs and womens and இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா sexual harassment, verbal and physicals வந்துட்டு ஹராஸ்மெண்ட்ஸு இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது ஃப்ரீக்வெண்ட்டாகவே. அப்போ இந்த ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. வாழைச்சேனை, அதாவது நான் பிறந்து வளர்ந்தது வந்து பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பு ஓட்டமாவடி, அதாவது மட்டக்களப்பு மாவட்டம் ஓட்டமாவடி காவத்துமணி நகரை சேர்ந்த ஒரு நபர். அப்படி இருந்துமே நான் சில விஷயங்கள் பேசாமல் இருக்க முடியாது. ஏன் தெரியுமா? இப்போ ஐரோப்பிய நாடுகளில் இருக்கக்கூடிய ஒரு சில ஃப்ரீக்வெண்டான ஒரு பர்சன்ஸ் எல்லாமே நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அனுஷன் இஸ் பாவம், என்ன அனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வளத்துக்காக வந்து போராடின ஒரு பர்சன், அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லி இதே பார்த்தீங்கன்னா இப்போ ஏர்போர்ட்டில் நான் இப்போ கிளம்பிட்டு இருக்கிறேன், நான் இப்போ துருக்கிக்கு போகிறதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அப்படி இருந்து நான் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கேன்னு சொன்னால் இந்த ஃப்ரீக்வெண்ட்டாக இந்த அஃபென்சஸ் வந்துட்டு நம்ம யாருமே இதை ஊக்குவிக்க முடியாதது தான் உண்மையான ஒரு ஃபேக்டரான விஷயம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அனுஷன் ஒரு வீடியோவில் குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்க, கிழக்கு மாகாண ஆளுநருடைய அனுமதியோடு தான் இந்த வீடியோ பகிரப்பட்டிருக்குன்னு. அதுக்கு முன்னாடி அந்த ஆக்சிடென்ட் நடந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இப்போ ஆக்சிடென்ட் ஆச்சு, இது இந்த ஆக்சிடென்ட் ஆன பர்சன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இதை முன் வரதில்லை, அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்குறது இல்லை, அவங்களுக்கு என்ன ஒரு ப்ராப்பர்னு ஒரு மெடிக்கல் வந்து கிடைக்கிறது இல்லை. இந்த மாதிரி பல விஷயங்கள் பல விமர்சனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டுட்டு இருக்குது. ஆமாம், உண்மையான ஒரு விஷயம்.
இப்போ என்ன இந்த ரீசெண்ட் டேஸில் நடக்கக்கூடிய ஆக்சிடென்ட்ஸுக்கு யாருமே முன் வந்து அவங்களுடைய வண்டிலேயோ அவங்களுடைய என்ன சாதாரணமாக ஒரு இதுலேயோ யாருமே ஃபர்ஸ்ட் எய்ட் கூட பண்ணுறதுக்கு விரும்புறது இல்லை. இது உண்மையான ஒரு விஷயம், நானும் அதை ஏற்றுக்கிறேன். ஆனால் இங்கே நடக்கக்கூடிய அஃபென்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக சைல்டு அப்யூசஸ். இந்த சைல்டு அப்யூசஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட்டை இணைஞ்சு தான் நம்ம பண்ணணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக அந்த ஃபீமேல் டாக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கடமைகள் நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருந்திருக்கிறாங்க. சிபிஆர் ஃபர்ஸ்ட் எய்ட் வந்துட்டு ஆல்ரெடி ஒரு ஏதோ something I think it's heart பேஷண்ட்ஸோ ஒரு something whatever I think heart patient இருக்கக்கூடிய ஒரு பர்சன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே உடல்நிலை சோர்வாகி வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் கொடுக்குன்றதுனால ஆல்ரெடி முன்னாடி வந்தவங்களுக்கு ஒரு பர்சன்ஸுக்கு ட்ரீட்மெண்ட் சிபிஆர் வந்துட்டு மெஷின்ஸ் வந்துட்டு நல்லாவே கேட்குது சத்தம். அங்கே ஃபர்ஸ்ட் எய்ட் நடந்துட்டு இருக்குது. அப்படி நடந்துட்டு இருக்கும்போது அனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரெவன்யூ ஒர்க்குக்காக, அதாவது யூடியூப்பில் சார்ந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா இப்போ சாதாரணமாக ஒரு யூடியூபராக இருக்கும்போது ஒரு ஸ்ரீலங்கன் வியூ ஸ்ரீலங்கன் ஆடியன்ஸ் வந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு $1லேருந்து $150 வரைக்குமே கிடைக்கும். இதே வந்து பார்த்தீங்கன்னா அப்ராட்ல வந்து பார்க்கும்போது மேக்ஸிமம் ஒரு $2 to $3 வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெவன்யூ வந்து கிடைக்கும். அந்த ஒரு விஷயத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா தன்னை தானே ஒரு பிரேமா வந்து பயன்படுத்துன்றதுக்காக. ஏன்னா இவங்களோட ப்ரீவியஸ் பேக்ரவுண்ட் வந்து பார்க்கும்போது யாரும் இங்கே யாரும் உத்தமர் கிடையாது. ஈவன் நான் உட்பட சொல்கிறேன். ஏன்னா பல விஷயங்கள் இலங்கை கவர்மெண்ட்டால் பண்ண முடியாத எத்தனையோ விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் பண்ணி இன்னைக்கு ஒரு நடுரோடுக்கு வந்திருக்கிறேன்னு சொன்னால் இதுவும் ஒரு ஃப்ரீக்வெண்ட்டாக வந்துட்டு நடக்கிற ஒரு விஷயங்கள், அஃபென்சஸ், ஒரு கிரிமினல் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய ஒரு பர்சன்ஸு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ரீக்வெண்ட் அஃபென்சஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்துட்டு ஆக்ஷன் எடுப்பாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் வாய்ஸ் அவுட் பண்ணுறேன், வாய்ஸ் ஆஃப் அனிசன், வாய்ஸ் ஆஃப் அனிசன்னா எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. நானும் ஆல்ரெடி சொல்கிறேன், I respect him. ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து நடக்கக்கூடிய சில அஃபென்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் அஃபென்சஸ் நடக்கும்போது இந்த விதத்தில் நம்ம யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆல்ரெடி அந்த டாக்டர் ஒரு மருத்துவத்துறையில் இருக்கிறாங்க. அந்த மருத்துவத்துறையில் இருக்கிறது மட்டும் கிடையாது, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு எம்ப்ளாயி ஒட்டுமொத்த ஈவன் ஓல் ஹியூமனிட்டியாக நம்ம திங்க் பண்ணிட்டு ஒட்டுமொத்த பேஷண்ட்டுடைய உயிர் அந்த கடவுளாக பார்க்கப்படக்கூடியது அந்த மருத்துவர் தான். அந்த மருத்துவர் பஸ்ஸில் அவங்களோட அனுமதி இல்லாமல் அவங்களோட வீடியோ எடுக்கிறது, அதாவது நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க அந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபேக்கான அலிகேஷன்ஸ் வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு கருத்து முரண்பாடான ஒரு விஷயம். ஈவன் அது நான் பண்ணாலுமே தப்பு தான். ஏன்னா யூடியூப்பை பொறுத்தவரையில் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறது என்னென்னா, இந்த யூடியூப் சமூக வலைத்தளங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதருடைய மென்டாலிட்டி வந்து அப்படியே டோட்டலாக சேஞ்ச் பண்ணணும். எப்படி தெரியுமா? இந்த டாலர்ஸ் வார வரைக்குமே. எக்ஸாம்பிள் இப்போ என்னுடைய சேனல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு அந்த அளவுக்கு வியூஸ் கிடைக்காது, போகாது. அப்படி இருந்துமே நான் வந்து பார்த்தீங்கன்னா 1000 $5000 வரைக்குமே ரெவன்யூ பர் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது 2 to 3 மந்த்ஸை வந்து மேக் பண்ணுறேன்னா அது சம் வந்துட்டு என்ன சொல்கிறது, டெக் என்ன சொல்கிறது, சீக்ரெட் டெக் இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது ஓகே.
ஆனால் இவங்க பண்ணக்கூடிய ஃப்ரீக்வெண்டான அஃபென்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே சப்போர்ட் பண்ண முடியாது. அதுலேயும் ஒரு சில யூடியூப் சேனல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இலங்கையில் இத்தனை யூடியூபர்ஸ் இருக்கிறாங்கன்னா எனக்கு தெரியாது சத்தியமாக. ஆனால் இப்போ வந்து பார்க்கும்போது ஒரு ஒரு யூடியூபர்ஸுடைய வீடியோக்களை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ஜுன் அவர்களுடைய வீடியோஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில நான் இது வரைக்குமே டாக்டர் அர்ஜுனா பற்றி பேசக்கூடாது இருந்தேன். அது ஸ்பெசிஃபிக்காக வந்து ஆஸ் அ ஹியூமனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமே பேசணும். இப்போ சமூக வலைத்தளங்களில் என்னுடைய ஃபேக்கான நியூஸஸ் வந்துட்டு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்ப்ரெட் ஆகி sex works, இந்த illegal sex mafia gangs, drug dealers, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. ஸோ அந்த விஷயமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு சிம்பிள் நத்திங் the matter. ஆனால் இருந்தாலுமே இந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது, கண்டிப்பாக பேசணும். ஆனால் அனுசன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேக்ரவுண்டில் ஒரு புலம்பெயர் உறவுகளால் உதவி செய்யப்பட்ட அந்த பணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஏதோ ஒரு சமூகத்துக்கு, இலங்கையில் இருக்கக்கூடியது முஸ்லீம்ஸ், ஒரு ஹிந்து, ஒரு வாட் எவர் சிங்கள, ஏதாவது ஒரு ரிலீஜனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாகுபாடுகள் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பகிரப்படுது அப்படின்னு சொன்னால் உதவி திட்டங்கள் கிடைக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ அது நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா இதில் ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட லைஃப் ஸ்டைலில் நான் சொல்லக்கூடிய விஷயம், நான் 2024 இருக்கும்போது ரொம்ப மோஸ்ட் ஆஃப் the cases வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கேன். அதில் என்னுடைய விஷயங்கள் வந்து நடந்த விஷயம் இதுதான். ஏன்னா இலங்கையிலேருந்து பாதிக்கப்பட்ட பெண்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷுவலாக வந்து துபாயில் வந்து கடத்தப்பட்டு அந்த பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் மேற்கொள்ளப்பட்டு, அதே மாதிரி ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உணவுகள் இல்லை, உடைகள் இல்லை, தங்குறதுக்குரிய வசதிகள் இல்லை. அப்படி இப்போ இருக்கும்போது நான் வந்துட்டு ஒரு பர்டிகுலர் பர்சன்ஸை நான் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது எனக்கு ஒரு சில ஃப்ரீக்வெண்ட்டான பல எஃபெக்ட்ஸ் வந்து வந்திருந்தது. ஸோ அதெல்லாம் நம்ம யோசிக்கும் போது கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு தவறான ஒரு விஷயம். ஸோ சில விஷயங்கள் நம்ம பப்ளிக்கில் பேச முடியாது. ஸோ நம்ம இப்போ பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கிறோம். ஸோ தயவு செய்து இந்த அனுசனுக்கு வாய்ஸ் அவுட் பண்ணுறது யாராவது உங்களுடைய டிக்னிட்டி வந்து so don't spoil your dignity, okay. So இதில் யாருமே யாரும் டீஃப்ரேம் பண்ணுறதில்ல. மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்க யாரும் முட்டாளுங்களும் கிடையாது. அதே மாதிரி டாக்டர் அர்ஜுனா அவர்கள் சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்கு அதாவது டாக்டர் அர்ஜுனா அவர்கள் சைக்காலஜிக்கலி மென்டலி அஃபெக்டட் ஒரு பர்சன்ஸாக இருக்கிறாங்க. ஸோ ஏன்னு சொன்னால் அந்த என்ன ஹோமோபோபியா பீப்புள்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் ஸ்பெசிஃபிக்காக வந்து சில எல்ஜிபிடி பீப்புள்ஸ் வந்துட்டு இருக்கலாம். ஸோ ஏதாவது இது இருக்கலாம். ஏன்னா இந்த இப்போ டாக்டர் அர்ஜுனா மிஸ்டர் பார்லிமெண்ட் முன்னாள் பார்லிமெண்ட் உறுப்பினராக இருக்கக்கூடிய டாக்டர் அர்ஜுனா ப்ரீவியஸில் வந்து அவர் டாக்டர் அண்ட் கரண்ட்லி ஒரு பார்லிமெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டாஃபாக இருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா I think some ப்ராப்ளம்ஸ்னால இப்போ அதில் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். பதவி துஷ்பிரயோகம் இந்த மாதிரி அஃபென்சஸ்ஸு இந்த மாதிரி விஷயங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா யார் யாருக்கும் நம்ம சப்போர்ட் பண்ண முடியாது. நான் டாக்டர் அர்ஜுனாவுக்கு தனிப்பட்ட ஒரு வீடியோ ஒன்று போட்டு அவருக்கு நாகரிகமான விஷயங்கள் சில விஷயங்கள் புரிய வைக்க வந்திருக்கிறேன். புலம்பெயர் மக்கள் மட்டும் கிடையாது, நம்மளுடைய இலங்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள், ஹிந்துக்கள், புத்திஸ்ட்லேருந்து எல்லாருமே. ஏன்னா ஆஸ் யூஷுவல் வந்து பார்த்தீங்கன்னா I'm not I'm not following the any religions. அப்படி இருக்கும்போது நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான மக்களுடைய பாலினமாக இருக்கலாம். ஏன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி கே ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, லெஸ்பியன் இருக்கிறாங்க, ஹெட்டோசெக்ஷுவல்ஸ் இருக்காங்க, பைசெக்ஷுவல்ஸ் இருக்கிறாங்க. ஸோ ஹியூமன் ரைட்ஸ் ப்ராஜெக்ட்ஸில் ஒர்க் பண்ணக்கூடிய what ever doctors and லாயர்ஸ்லேருந்து எல்லாருமே எனக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக ஒரு சப்போர்ட்டிவ் இருக்கக்கூடிய ஒரு பர்சன்ஸ். அப்படி இருக்கும்போது நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சிந்தனைகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அதாவது உங்களுடைய கற்பனைக்கு அப்பாற்பட்ட பல விஷயங்கள். ஸோ இதில் பல லீகல் இஷ்யூஸஸ்லாம் நான் சப்போர்ட் பண்ணிக்கிறேன். சில விஷயங்கள் வந்துச்சுன்னா மறைமுகமாக தான் சொல்ல முடியும். ஸோ ஏன் அப்படின்னு பார்த்துச்சுன்னா இதில் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக்கில் வந்து சொல்லும்போது நம்மளுடைய நேம் is spoil ஆகும் அப்படின்றதுனால பேசக்கூடாது அப்படின்ட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம எப்பவும் போல் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களை பயணிக்கும் போது நம்மளுடைய வேலை ஏதோ அதை பார்த்துட்டு அப்படியே பயணிக்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய அஃபென்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக அஃபெக்ட் ஆகக்கூடியது childs, verbal and physical, sexually. So இந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கணும், நடக்காமல் இருக்கணும்னு சொன்னால் நம்ம ஹோனபிள் பிரசிடென்ட்ஸ் அருண் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கணும். ஏன்னா அவங்களுடைய இதனால தான் இன்னைக்கு பல sex mafia gangs and drug dealers and arrest and legal formula extra extra வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லிகிட்டே போக முடியும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பேசக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனுஷனோட விஷயத்தில் நான் இந்த முடிக்க வேண்டியிருக்கிறேன். அனுஷனுக்கு எனக்கு பிடிக்கும். ஆனால் அனுஷனுக்காக அவன் பண்ணக்கூடிய தப்புக்காக வந்து பார்த்தீங்கன்னா தவறுகளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் அனுஷனுக்கு வந்து சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு திங். இந்த யூடியூபராக இருக்கக்கூடியவங்க வந்து அவர் செய்த தவறானா கண்டிப்பாக தவறான ஒரு விஷயம். ஏன்னா அவருடைய வருமானத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய சில விஷயங்கள். இப்போ ஒரு யூடியூபராக இருக்கிறாங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ்லி வந்து ஒரு பியூர் ஃபேமிலிலேருந்து வெல் செட்டில்டாக வராங்க. Car and bungalow, showrooms, whatever starting for some business also. So அது உங்களோட தனிப்பட்ட ஒரு விஷயம். குழந்தைகளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, ஸ்பெசிஃபிக்காக குழந்தைகளுடைய எஜுகேஷன்ஸுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்றதுனால அதை பண்ணக்கூடிய க்ரைமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா we never support அப்படின்றத நான் சொல்லக்கூடியது. We don't need to explore anything. So this society is very important and child, this new generation, next generation also we need to so we need to train for the all of the children and women and men, all everything. And இது இந்த movements of the sexual education is most important. So அது ஆணாக இருக்கலாம், கே ஒரு lesbian, bisexual, heterosexual, whatever. So queer community, LGBT people also, I don't need to explain anything. But ஆனால் வந்து பாருங்கன்னா ப்ரீவியஸில், அதாவது நம்ம கரண்ட்லி பண்ணக்கூடிய அஃபென்சஸ் அஃபென்சஸ் தான். ஆனால் லீகலாகவும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இது அஃபென்ஸ் is offences. So இதுக்கு கண்டிப்பாக ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட் இருக்குது, காவல்துறை இருக்குது, கவர்மெண்ட், அதாவது போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அரெஸ்ட் இருக்குது, ஃபார்முலா இருக்குது, ப்ராப்பராக வந்துச்சுன்னா அவங்களுக்கு கோர்ட் இருக்குது, பெயில் இருக்குது, கேஸ் இருக்குது, ஜெயில் இருக்குது. இதுதான் ஃபார்மலு. ஸோ ஈவன் அது எனக்கு கூட உட்படக்கூடியது தான். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் வந்துட்டு ஒரு டியூட்டியில் இருக்கும்போது அந்த டாக்டருடைய நேரங்களை வீணடிக்கிறது, அந்த உயிர் ரொம்ப முக்கியம். அதாவது ஆக்சிடென்ட் ஆனதுலேருந்தே அந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். எப்படின்னா அந்த வீடியோ மேக் பண்ணுற வரைக்குமே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்காங்க, அதோடைய கண்டினியூட்டிஸாக வந்து போயிருக்கிறாங்க. அப்போ ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகினா டேரெக்டாக வந்து டாக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பேஷண்ட்டுமே மீட் பண்ணுறது கிடையாது. அதுக்கு நான் அட்மிஷன்ஸ் இருக்குது, அட்மிஷன்ஸ் போகணும், எமர்ஜென்சி வார்டுக்கு போகணும். எமர்ஜென்சி வார்டுலேருந்து பார்த்தீங்கன்னா அட்மிஷன் போடுவாங்க. அட்மிஷன்லேருந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நர்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஃபுல்லாக வந்துட்டு ஃப்ரீக்வெண்ட்டாக ஹெல்த் கண்டிஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செக்அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டாக்டருக்கு ரொம்பவே ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனாக immediate call the doctor, doctors come to doing for the treatment. இதுதான் ஒரு சாதாரண ஒரு ஃபார்முலா. அப்படி இருக்கும்போது ஆல்ரெடி ஒரு சிபிஆர் நடந்துட்டு இருக்கிற ஒரு மருத்துவமனையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதுவும் அரச அதாவது எமர்ஜென்சி வார்டில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டருக்கும் பேஷண்ட்ஸுக்கும் உயிருக்கும் நடக்கக்கூடிய ஒரு ஃபைட்டு. அந்த ஃபைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. அப்படி நடந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான பர்டிகுலரான பர்சன்ஸ் வந்து போகிறாங்க. அவங்களுடைய அனுமதி இல்லாமல் வீடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பகிர்றது, அவங்களுடைய ஒன் செகண்ட். ஸோ அனுமதி இல்லாமல் அவங்களோட வீடியோ எடுக்கிறது, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு மாகாண ஆளுநர்னு சொல்லக்கூடியது. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஜாதி மதம் பேதம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிடையாது. ஏன்னா பல கிரிட்டிக்கல் கேசஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் மீட் பண்ணியிருக்கேன் பர்சனலாக. வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொசைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய நேம்ஸ் ஸ்பாயில் பண்ணணும், ரெப்புடேஷன் ஸ்பாயில் பண்ணணும், ஃபேக் அலிகேஷன்ஸ் வந்துட்டு ஹராஸ்மெண்ட், சைபர் புல்லிங்ஸு, இந்த மாதிரி பல விஷயங்கள் நான் கடந்து வந்துட்டேன். இது வரைக்கும் நான் எந்த ஒரு அரசு அதிகாரிகளுடைய உதவி வரையும் நான் எதிர்பார்த்தது கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பீப்புளுடைய சப்போர்ட்டையும் நான் I never expected the okay. அப்படித்தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொசைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சர்வ் பண்ணிருக்கேன். அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை வந்து பேசணும் அப்படின்றதுனால பேசிகிட்டு இருக்கிறேன். பல புலம்பெயர் நாடுகளில் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், அம்மாக்கள், அப்பா ஸ்தானத்தில் இருக்கவங்க. ஏன்னா எனக்கு இப்போ தான் வந்துட்டு 29 இயர்ஸ் ஓல்டு. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழர்களாக இருக்கலாம், ஒரு முஸ்லீமாக இருக்கலாம், ஒரு சிங்களமாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். அப்படி இருந்தாலுமே நான் சொல்லக்கூடிய சொன்னால் இந்த க்ரைமுக்கு பின்னாடி சப்போர்ட் வந்துட்டு யாருமே பண்ண முடியாது. நீங்கள் என்ன தான் நல்லது பண்ணியிருந்தாலுமே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா it's not easy to accept.
ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது நான் இப்போ சொல்லக்கூடியது என்ன சொன்னால், ஒரு வைத்தியருடைய நேரங்களை வீண் விரையை அடிச்சிருக்காங்க. அந்த சமயங்களில் வந்து ஒரு சிபிஆர் பண்ணிட்டு இருக்கிற ஒரு டாக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிபிஆர் முதலுதவி பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பேஷண்ட்ஸுக்கு கரெக்டான ஒரு மெடிக்கல் கிடைக்கலன்னா அந்த உயிர் வந்து பார்த்தீங்கன்னா he's a die she's a die அப்படின்ற மாதிரி தான்.
100ක් කිව්වොත් 500ක් දෙන්න පුළුවන්.
ஓகே, ரொம்ப நன்றி. Bye bye, take care. Okay, நான் அப்புறமா எனக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது நான் ஃபஸ்ட்டு நான் துருக்கிக்கு போயிட்டு நான் துருக்கியிலேருந்து நான் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா லைவ் கண்டினியூஸ் வரேன். நன்றி. Bye bye, take care, all of you, love you so much. Bye bye.